ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய் யாத்திரை தற்போது அசாமிலிருந்து மேற்கு வங்கத்தை கடந்திருக்கிறது. மேற்கு வங்கத்தில் ராகுல் காந்திக்கு கிடைத்திருக்கக்கூடிய மக்களினுடைய வரவேற்பை கண்டு மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய் யாத்திரை தற்போது அசாமிலிருந்து மேற்கு வங்கத்தை கடந்திருக்கிறது. மேற்கு வங்கத்தில் ராகுல் காந்திக்கு கிடைத்திருக்கக்கூடிய மக்களினுடைய வரவேற்பை கண்டு மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரசினுடைய தொண்டர்களும் ஆதரவாளர்களும் அதிர்ச்சியாக உள்ளனர். ஏனென்றால் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய் யாத்திரையை சந்திப்பதற்காக, ராகுல் காந்தியை பார்ப்பதற்காக அங்கே குழுமி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். தற்போது ஏற்கனவே வருகின்ற லோக்சபா பாராளுமன்ற தேர்தலில் மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி மேற்கு வங்கத்தில் தனித்து போட்டியிடும் என்று கூறியிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல பேர் இப்போ நிதிஷ்குமார் எல்லாம் இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவினுடைய NDA கூட்டணியில் சேர்ந்திருப்பதெல்லாம் நமக்கு நன்றாகவே தெரியும். அதன் அடிப்படையில் மம்தா பானர்ஜி சொல்லும் பொழுது எத்தனை சீட்டுகள் காங்கிரசிற்கு, எத்தனை சீட்டுகள் மேற்கு வங்கத்தினுடைய திரிணாமுல் காங்கிரசுக்கு ஒதுக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய சர்ச்சையின் அடிப்படையில் மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக தனித்து போட்டியிடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவுடைய கூட்டணியிலிருந்து மாறுபடவோ அதிலிருந்து விடுபடவோ இல்லை என்கிற செய்தி எங்கேயுமே மம்தா பானர்ஜி எங்கேயும் எந்த இடத்திலும் அவர்கள் பதிவு செய்யவில்லை. இப்போது ராகுல் காந்தி அந்த மக்களிடம் பேசிக் கொண்டிருக்கையில் என்ன சொல்றார் அப்படின்னா, பாரத் ஜோடோ நியாய் யாத்திரை என்பது இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு நீதி விவஸ்தைகளை அல்லது நீதியை அவர்களுக்கு நிலைநாட்டுவதற்கான யாத்திராவாக இருக்கிறது. அநீதி பிறப்பிப்பவர்களை அல்லது அநீதி செய்பவர்களை கண்டிப்பாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையுடன் தான் இந்த பாரத் ஜோடோ நியாய் யாத்திரை நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் குழுமி இருக்கிறார்கள் ராகுல் காந்திக்காக. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இது ஒரு மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசங்களை கொண்டு வருவதற்கான வழியாக கருதப்படுகிறது. மணிப்பூரில் வைத்து தொடங்கிய பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மும்பையில் வைத்து முடிவடையும் என்பதுதான் இப்போதைய குறிக்கோளாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக மக்களை விசாரித்து மக்களுடைய குறை நிறைகளை கேட்டு வட இந்தியாவில் மொத்தமாக இருக்கக்கூடிய மக்களை எப்படியாவது தங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்றும், மக்களுக்கு ஆதரவான செயல் திட்டங்கள், வேதனைகளை அனுபவிக்கிறார்கள், அவர்களுடைய குறை நிறைகள் என்ன, அவர்களுக்கு என்னென்ன புதிய திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக செயல்படுத்துவதற்காக தான் இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது மேற்கு வங்கத்தில் ராகுல் காந்தி கால் பதித்து விட்டார். அங்கே ராகுல் காந்திக்கு கிடைத்திருக்க வரவேற்பு தான் மிகப்பெரிய அளவில் மம்தா பானர்ஜியுடைய கட்சிக்கு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ராகுல் காந்தி மேற்கு வங்கத்தினுடைய எல்லைக்குள்ளாக நுழைந்த உடனேயே, கூச் பெஹார் அப்படிங்கிற இடத்தில் நுழைந்த உடனேயே 1.5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ராகுல் காந்தியை பார்வையிடுவதற்காகவும் அவரை பார்ப்பதற்காகவும் இந்த நியாய யாத்திரையை ஆதரித்துக் கொண்டும் அங்கே குழுமி இருந்தார்கள் என்பதுதான் தற்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.